நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆடி மாதம் 24ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் காணாமல் போன தமிழரை தேடும் போலீசார். கனடாவின் குறிப்பிட்ட பகுதியில் விமான பயண கட்டணங்கள் அதிகரிக்கும் அபாயம். பிரியா விடை பெற்று அமைச்சில் இருந்து வெளியேறினார் ஹரின் பெர்னாண்டோ. சஜித்தின் தலைமைத்துவ குறைபாடே நான் பதவி விலக காரணம் என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். எசல பெரஹர திருவிழாவை முன்னிட்டு விசேட பேருந்து சேவை. நேபாளத்தில் ஹெலிகாப்டர் விபத்தில் 5 பேர் உயிரிழப்பு. வயநாடு நிவாரண முகாம்களில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா 10,000 ரூபாய் நிதியுதவி. நாக சைதன்யாவுக்கும் நடிகை சோபிதா துலிபாலாவுக்கும் விரைவில் திருமணம். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் பிராம்டனில் யோகராஜ் என்ற நபர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி கிரிக் மற்றும் விட்டோபி வீதிகளுக்கு அருகாமையில் யோகராஜ் என்பவரை இறுதியாக பார்த்ததாக தெரிவிக்கப்படுகிறது. 64 வயதான யோகராஜ் 5 அடி 2 அங்குலம் உயரமானவர் எனவும் இறுதியாக நீல நிற சட்டையும் கருப்பு நிற காற்சட்டையும் அணிந்திருந்தார் எனவும் ஹோண்டா ஒடிசி ரக வாகனத்தை பயன்படுத்தியிருந்தார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இவரை கண்டுபிடித்து தருமாறு அவரது உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நபர் தொடர்பிலான தகவல் ஏதேனும் தெரிந்தால் தெரிவிக்குமாறு பீல் பிராந்திய போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். கனடாவின் கல்கரி பகுதியில் விமான பயண கட்டணங்கள் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. ஆலங்கட்டி மழை காரணமாக விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டிருந்தன. வெஸ்ட்ஜெட் விமான சேவை நிறுவனம் கடந்த திங்கட்கிழமை முதல் புதன்கிழமை வரையிலான காலப்பகுதியில் சுமார் 248 விமான பயணங்களை ரத்து செய்துள்ளனர். இவ்வாறு அதிக அளவு விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்ட காரணத்தினால் விமான பயண கட்டணங்கள் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக வரையறுக்கப்பட்ட விமான டிக்கெட்டுகள் காணப்படுவதனால் அதற்கான கிராக்கி அதிகரிக்கும் எனவும் இதன் மூலம் விமான பயண கட்டணங்கள் உயர்வடையும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஹரின் பெர்னாண்டோவை ஐக்கிய மக்கள் சக்தி இருந்து நீக்கியது சட்டப்பூர்வமானதுதான் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. தீர்ப்பிற்கு பிறகு தன்னுடைய அமைச்சுக்கு சென்ற சுற்றுலா, காணி, விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ ஊழியர்களுக்கு பிரியா விடை கொடுத்து அமைச்சில் இருந்து இன்று வெளியேறினார். ஹரினின் நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றிடத்திற்கு ஹிருணிகா பிரேமச்சந்திரவை நியமிக்குமாறு வலியுறுத்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலக சஜித் பிரேமதாசாவின் தலைமைத்துவ குறைபாடுகளே பிரதான காரணமாக அமைந்தன என சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி வேட்பாளர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஆதரவளிப்பதாயின் தேர்தலில் போட்டியிட நான் கட்டுப்பணம் செலுத்தியிருக்க மாட்டேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மோசடியான அரசியல் கலாச்சாரத்தை நீக்காவிடின் நாட்டை முன்னேற்ற இயலாது என்றும் குறிப்பிட்ட சரத் பொன்சேகா, நாடு நெருக்கடியில் தவித்த போது தப்பி ஓடியவர்கள் இன்று வேட்பாளர்களாக உள்ளனர் என்றும் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். கண்டி எசல பெரஹரா திருவிழாவை முன்னிட்டு இலங்கை போக்குவரத்து சபையினால் விசேட பேருந்து சேவையொன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. எதிர்வரும் 14ஆம் திகதி முதல் 19ஆம் திகதி வரை கண்டி மாவட்டத்தை உள்ளடக்கிய வகையில் இந்த பேருந்து சேவை பகல் மற்றும் இரவு சேவையாக இயங்கி வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்காக மாவட்டம் முழுவதும் 438 பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்த இலங்கை போக்குவரத்து சபை ஏற்பாடுகளை செய்துள்ளதுடன் அனுராதபுரம், பொலனறுவை, குருநாகல், கேகாலை, கொழும்பு, கம்பஹா, நாவலப்பிட்டி, கம்பளை போன்ற இடங்களிலிருந்து 100க்கும் மேலதிக பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. கடந்த புதன்கிழமை மதியம் 1:54 நேபாள தலைநகர் காத்மாண்டு சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஏர் டைனாஸ்டி ஹெலிகாப்டர் சியாபுரு பென்சி நகருக்கு புறப்பட்டது. ஆனால் ஹெலிகாப்டர் புறப்பட்ட அடுத்த 5 நிமிடத்தில் கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டது. காத்மாண்டு நகரின் வடமேற்கு பகுதியில் உள்ள சூர்யா சௌர் என்னும் மலைக்காட்டில் ஹெலிகாப்டர் நொறுங்கி விழுந்தது. காவல்துறையினர் மற்றும் இராணுவ மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டனர். ஆனால் 4 பயணிகளும் விமானியும் விபத்தில் உயிரிழந்துவிட்டனர். வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு தலா 10,000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என்று கேரள அரசு தெரிவித்துள்ளது. இந்த நிதி உதவி அதிகபட்சம் 30 நாட்களுக்கு வழங்கப்படும். இந்த நிதி உதவி 18 வயது முடிந்த 2 பேர் உள்ள குடும்பங்களுக்கு மட்டுமே வழங்கப்படும். ஒருவேளை ஒரு குடும்பத்தில் பெரியவர்கள் 3 பேர் இருந்து அவர்களில் ஒருவர் மருத்துவ சிகிச்சையில் இருந்தால் அத்தகைய குடும்பங்களில் 3 பேருக்கு இந்த நிதி உதவி வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கு நடிகர் நாக சைதன்யாவிற்கு நடிகை சோபிதா துலிப்பாலாவுடன் திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. வதந்தியாக இருக்கும் என பலரும் சமூக வலைதளத்தில் கூறி வந்தனர். நாக சைதன்யாவுடன் நடிகை சோபிதா நெருங்கி பழகி வருவதாகவும் இருவரும் டேட்டிங் செய்து வருகிறார்கள் என்றும் கிசுகிசுக்கப்பட்ட நிலையில் இருவரும் தங்களுடைய நிச்சயதார்த்தத்தை அறிவித்துள்ளனர். இந்த ஆண்டு இறுதிக்குள் திருமணம் என சொல்லப்படுகிறது. சோபிதா பொன்னியின் செல்வன் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு வந்தவர். முதல் படமே அவருக்கு தமிழ் திரையுலகில் நல்ல வரவேற்பை ஏற்படுத்தி கொடுத்தது. நிகழ்வுகள் ஈஸி என்டர்டெய்னிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற உள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.